அந்த உடம்ப ரெண்டு கூறா பிரிச்சு அந்த ஒரு கூறுக்கு சரியான தன்மையும் நீயே கொடுக்குற, ஒரு கூறுக்கு சரியில்லைன்னு தன்மை நீயே கொடுக்குற. ஆனா இந்த ரெண்டு கூறுல ஒரு கூறு செதஞ்சு போனா இந்த ஒரு கூறு மொத்தம் இருக்காதுன்னு உங்க யாருக்கும் தெரியுது.
மொத்தமே உண்மைங்க.
இப்ப நான் என்ன சொல்றேன்னா, இந்த ஒரு தன்மை கூட நம்மளுக்கு ஏன் புரியல, நம்ம ஏன் இதை பத்தி சிந்திக்கணும்? ஏன்னா அந்த உடல்ன்றது ரொம்ப முக்கியம். ஏன்னா உடல்ல நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் தாங்க முடியாது.
சீரியஸா
அப்போ இந்த உடல்ல நம்மளே இந்த உடல்ல ஒண்ணு குறைவாவோ ஒண்ணு ஏற்றமாவோ ஒண்ணு உயர்வோ ஒரு தாழ்வோ நம்ம பாக்குறோமே, சரியா?
கண்டிப்பா இல்லைங்க.
உண்மைதானே? இது அப்படி பண்றதுல என்ன வரும்?
ஆமா.
ஒண்ணாவது இது ஒரு விஷயம் பாருங்க. இப்ப நீங்க இப்ப நீங்க ஒரு தாழ்வாகவும் ஒரு உயர்வா பார்க்கும்போது என்ன நடக்கும்னா, இந்த உடல்ல ஃபங்க்ஷன்ஸ் குறையும், ஆற்றலோட தன்மை குறையும்.
ம்.
அப்படி குறையும் போது இந்த உடல்ல உபாதைகள் வர்றதுக்கு, உடல்ல நோய் வர்றதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப கூடும். இது உண்மை.
உண்மை உண்மை.
ஏன்னா நீங்க ஒரே விஷயம் பாருங்க, நம்ம என்ன சொல்றோம், ஏன் வேலை செஞ்சா உடல் ஆரோக்கியமா இருக்கும் சொல்றேன்ல, உடல் ஆரோக்கியமா ஒர்க் பண்ணுங்க, உடல் ஆரோக்கியமா இருக்கும் எல்லாமே.
ம். ஆமா.
ஏன்னா உடல் ஆரோக்கியத்துக்கு ஒர்க்குக்கு என்ன சம்பந்தம்னா, எந்த ஒரு பொருள் அதிகமான ஒரு வேகத்துல இருக்குதோ அந்த வேகத்துல இருக்கும் அதுல இருந்து ஆற்றல் வெளிப்படும்.
ரைட்.
புரியுதுங்களா? அது ஆற்றல் எடுத்துக்கும். ரெண்டு விஷயத்தையுமே பண்ணும். ஏன்னா அது அந்த வேகமா சுத்துது, அது ஈக்குவல் பேலன்ஸ் பண்ணிட்டே இருக்கும்.
ஈக்குவலா பேலன்ஸ் பண்ணும்.
அப்ப என்ன ஒரு ஒரு பொருள் இயங்குதுன்னா அந்த இயக்கத்துக்கு ஒரு பொருள் உள்ள வந்து ஒரு ஆற்றல் வந்து உள்ள எடுத்துக்கிற சக்தி அதுக்கு இருக்குது, அது இயற்கையா கொடுக்கும் அது.
புஷ்அப் பண்ணிட்டே இருக்கு.
ஏன்னா நீ எந்த அளவுக்கு நீ முந்துதல் போடுறியோ அந்த முந்துதலுக்கு ஏற்ற சக்தி உன்னால எடுத்துக்க முடியும், அதுக்கான சக்தி வெளியே வரும். இந்த ரெண்டு விஷயமும் நடக்கும் போது ஈக்குவலஸா ஒரு விஷயம் உள்ள வந்து அந்த உடல் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வலிமையாகவும் இருக்கும்.
கண்டிப்பா.
நீங்களே பாருங்க, ஸ்போர்ட்ஸ் மேனு ரொம்ப இதுவெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். காரணம் அவங்க அதிகமா ஒர்க் அவுட்ல இருக்கும், ரன்னிங் போறது வருது.
ஆமா.
அதனால இந்த உடம்பு பாடி ரொம்ப ஃபிட்னஸ் எல்லாமே இருக்கும். இப்போ நார்மலா இப்போ நம்ம கம்ப்யூட்டர்ல ஃபீல்டு ஒர்க் பண்ணலாம்னா அவ்வளோ அப்படி இருக்க முடியாது. ஏன்னா அந்த ஒர்க்கோட லோடு கம்மி, கம்மினால உடம்போட ஃபிட்னஸும் ஆரோக்கியமும் குறைவு.
ரொம்ப ஒர்க் கம்மி.
இதுவே நம்ம அந்த கான்ஃபிடன்ஸ் இந்த மாதிரி ஜாகிங் இந்த மாதிரி ஃபீல்டுல இருக்கிறோம் பார்த்தீங்கன்னா உடம்பு ஃபிட்டா இருக்கும். ஒரு ஜிம்ல இப்போ இந்த ஃபிட்டுக்கு என்ன காரணம், அவங்க அதிகமாக உடலுடைய உழைப்பு கொடுப்பாங்க.
கண்டிப்பா.
அவங்க வந்து உடல் உழைப்பே அவங்களுக்கு வந்து துட்டு கொடுக்குற அளவுக்கு சூழல் இருக்குது, அதனால அதை செஞ்சுறாங்க. நம்மளுக்கு வந்து அறிவு சம்மந்தப்பட்டு அதை சம்மந்தப்பட்டு நம்ம கொஞ்சம் அறிவு சார்ந்து நம்ம போனோம் பண்ணோம், நம்ம அந்த மாதிரி பண்ணும்போது நம்ம நெட்ல கம்ப்யூட்டர்ல வச்சோம் அந்த அளவுக்கு உடலுக்கு ஆரோக்கியமோ பெரிய மாற்றமோ இல்லை, அழகு வராது.
அன்னைக்கு பிரெயின் ஒர்க்ஸ் மட்டும் இருக்கும்.
ஏன்னா ஷேப் எதுவுமே இருக்காது.
ரைட்.
காரணம் உடம்புக்கு உணவு போறதும் வெளியேறுது. ஏன்னா எந்த அளவுக்கு உணவு போறோம் அந்த அளவுக்கு ஆற்றல் வெளியேறணும். அந்த ஆற்றலை நீ விரயப்படுத்தும் போது தான் உன் உடம்பு வந்து இயற்கையா நீ ஆற்றல் எடுக்கிற சக்தி அது அதிகமா இருக்கும்.
ரைட்.
அப்போ உடலோட ஆரோக்கியம் ரொம்ப செம்மையா இருக்கும். இப்ப அந்த மாதிரி ஒரு சூழல் இருக்கிற இந்த உடல்ல நீங்க லெஃப்ட் சைடு எல்லாத்தையும் குறைவாகவும் ரைட் சைடு அதிகமாகவும் நீங்க கூட்டினே போனீங்கன்னா நீங்க அதிகமான லோடும் கூட்டுறீங்க, அந்த லோடு அதிகமா ரைட்டுக்கு கொடுத்து ரைட்டை சிறப்பாக்குறீங்க. இதுக்கு லெப்டுக்கு வேலையை கம்மியா வேலையை கம்மியா கொடுத்து அதை குறைவாக்கி அதை அதை ரீசனபா தரை குறைவாக்கிட்டோம் நம்ம.
லெஃப்ட்ல ஒண்ணுமே இல்ல. ஆமா. ஆமா, உண்மைங்க.
உண்மையிலே இப்ப நம்ம உடம்புல ஆமா லெப்ட் லெப்ட்ன்றதே ஒரு ஒஸ்டி பொருள் அப்படின்ற மாதிரி ஒரு கனெக்டை கொண்டு வந்தீங்க.
லெஃப்ட்ங்கிறதே ஒரு ஒஸ்ட்ன்ற மாதிரி ஆயிடுச்சு.
அதான் சொன்னேன், லெப்ட்ன்றத ஒரு விஷயத்தை நம்ம வந்து ராங் ஆக்கிட்டோம்.
ரைட். உண்மைங்க.
ரைட் ராங்னு ஒரு விஷயம் இது. லெப்ட் ரைட் லெப்ட் ரைட் என்ன தெரியுமா? ரைட்டு ராங் ரைட்டு ராங்.
ரைட்.
நீங்க யோசனை பண்ணு, ரைட்டு ராங்னு ரைட்டு ராங் ரெண்டு ஊட்டத்தானே இருக்குது.
உண்மை.
இதை ரைட்டு ராங்னு சொல்றது சரியா, ரெண்டுமே ரைட்டுன்னு சொல்றது சரியா?
ஆமா. ரைட் சொல்லதான் சரி.
யோசனை, ரைட்டுன்றது உனக்கு பிடிச்சிக்குது, ரைட்டு தான் உனக்கு தேவை, ரைட்டுன்னு இதை ஒத்துக்கிற, இதை ராங்குன்னு சொல்றேன், எப்படி அது சொல்லு? இப்ப இப்படி சொல், இந்த யோசனை என்ன பண்ணும்? இதுதான் விளையாட்டு.